நிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே அந்த ஞானமலை பெய்த வண்ணம் இறையே வானத்திலே இருந்து வந்த மறையே அந்த ஞான பெய்த வண்ணம் இறையே அந்த ஞான பெய்த வண்ணம் இறையே அன்பானவர்களை அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அன்னலம் பெருமானார் சல்லல்லாஹு வஸல்லம் அவர்களின் துவாபர்க்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அல்ஹமது பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே எம் இல்லியாஸ் ரியாஜி அவர்கள் கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லா தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம் அஸ்லாம் அஹமது அலமது இல்லாஹி ரபில் கணித்திற்குரிய பெரியவர்களே அருமை சோதரர்களே அன்பு தாய்மார்களே ஆர் நிறுவனம் வழங்குகின்ற திருக்குரான் தப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் இதுவரை நாம் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை பார்த்து வந்தோம் பத்தொன்பதாவது அத்தியாயம் அதன் விளக்கம் கடந்த வாரத்துடன் நிறைவுற்றது இப்போது நாம் இருபதாவது அத்தியாயம் சூறாவான சூரா பாஹா என்ற அத்தியாயத்தின் விளக்கங்களை பார்க்கப் போகிறோம் பத்தொன்பதாவது அத்தியாயத்துக்கும் இருபதாவது அத்தியாயத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு என்னவென்றால் அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா அன்னை மரியம் இஸ்லாம் அவர்களுக்கு அற்புத படைப்பாக அற்புத குழந்தையாக ஈசா நபி அவர்களை கொடுத்தான் என்ற ஒரு அற்புதத்தை பற்றி அந்த அத்தியாயம் பேசுகிறது அதனைத் தொடர்ந்து அதிலே பல இறை தூதர்களின் வரலாற்றை லேசாக தெளித்தார் போல இறைவன் சொல்லி காட்டியிருந்தான் அதில் இறை தூதர் மூசா நபி அவர்களை பற்றி மிக குறைவாக ஒன்று இரண்டு வரிகள் சொல்லிக்காட்டிவிட்டு அடுத்தடுத்த இறைத்துதர்களை பற்றி பேசினார் இப்ராஹி நபியை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசியிருந்தான் அப்படி இறைத்துதர் மூசா நபி அவர்களை பற்றி லேசாக சொன்ன அந்த விஷயத்தை இந்த அத்தியாயத்தில் விரிவாக பேசுகின்றான் மேலும் இந்த அத்தியாயத்தில் இறைத்துதர் ஈசா நபி அவர்களின் பிறப்பை போல பல அற்புதங்கள் இறை தூதர் மூசா நபி அலை இஸ்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது அந்த அற்புதங்களை பற்றியும் அல்லாஹ் இங்கே பேசுகின்றான் இதுதான் பத்தொன்பதாவது அத்தியாயத்துக்கும் இருபதாவது அத்தியாயத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு இந்த சூரா தோஹா என்ற அத்தியாயத்தில் நூத்தி முப்பத்தி ஐந்து வசனங்கள் இருக்கின்றன இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து வசனங்களையும் மூன்று தொகுதிகளாக பிரிக்கலாம் முதல் தொகுதி ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வசனங்கள் இந்த எட்டு வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் திருக்குறானை பற்றியும் அதை இறக்கிய அருளிய இறைவனின் ஆற்றல் எப்படிப்பட்டது என்பதை பற்றியும் இறைவனுடைய பண்புகள் எப்படிப்பட்டவை என்பதை பற்றியும் இறைவன் சொல்லி காட்டியிருக்கிறான் இது முதல் தொகுதி இரண்டாவது தொகுதி ஒன்பதாவது வசனத்திலிருந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் இந்த நூறு வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் நூறு நூத்தி ஒரு வசனங்களில் இறைத்துதர் மூசா நபி அலை இஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை மிக நிறைவாகவே எடுத்துரைக்கின்றான் அவர்களின் பிறப்பிலிருந்து தொடங்கி அவர்கள் பிரவுன் உடைய அதிகாரத்துக்குள் அவர்கள் சென்று அவனுக்கு ஏகத்துவத்தை எடுத்துரைத்த வரலாறு வரைக்கும் நிறைவாக அதன் பின்னர் நடந்த சிலவற்றையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இது இந்த அத்தியாயத்தின் இரண்டாம் தொகுதி மூன்றாம் தொகுதி நூறாவது வசனத்திலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் அதாவது முடிவு வரைக்கும் இதில் எல்லாம் வல்ல இறைவன் மறுமை நாளை பற்றி சொல்லுகின்றான் இஸ்லாத்தின் மீது மார்க்கத்தின் மீது பற்று கொள்வதை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கின்றான் அதே போல இறை தூதர் ஆதம் நபி அவர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லுகின்றான் இப்படி மூன்று தொகுதிகளாக இந்த அத்தியாயம் இருக்கிறது இது சூறா மரியம் என்கின்ற அத்தியாயத்துக்கு பின்னர் இறக்கில் உள்ள போலவே அதே அத்தியாயத்துக்கு பின்னரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது இறக்கில் உள்ள காலம் காலம் என்று பார்த்தால் ரசூலுல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வசல் அவர்கள் மக்காவிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னெடுத்த காலகட்டங்களில் அவர்களுக்கு பல எதிர்ப்புகள் இருந்தன நீங்களெல்லாம் அதை நன்றாக நாம் அறிவோம் அந்த எதிர்ப்பு மிகுந்த காலகட்டங்களில் எத்தியோப்பா என்கின்ற பக்கத்து நாட்டுக்கு அபிசீனியா என்று அதை அரபி மொழியில் சொல்வதுண்டு ஹபஷா என்றும் சொல்வதுண்டு எத்தியோப்பியா இன்றைய எத்தியோப்பா அது அந்த நாட்டுக்கு சில நபித்தோழர்களை அனுப்பி வைத்திருந்தார்கள் சுமார் எண்பது பேர் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது இது எந்த காலகட்டம் என்றால் ரசூலுல்லாயி சொல்லல்லாசிவர்கள் இறை தூதராக அறிவிக்கப்பட்டு சரியாக ஐந்தாவது ஆண்டு முதல் மூன்றாண்டு காலம் ரகசிய பிரச்சாரம் ஒன் டு ஒன் ஒருவர் மற்றவரிடம் சென்று பேசுவது அவ்வளவுதான் மூன்றாண்டு காலத்துக்கு பிறகு பகிரங்க பிரச்சாரம் அல்லாஹ் சொல்லுகிறான் நீங்கள் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இரண்டாண்டு கால பகிரங்க பிரச்சாரத்தில் சமூகத்தில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுகிறது நூற்று கணக்கில் நூறை தாண்டி முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது நாளுக்கு நாள் இதனால் உற்ற மக்காவில் உள்ள பிரமுகர்களெல்லாம் முஸ்லீம்களை எப்படியாவது அழித்து அவருடைய மார்க்கத்தை இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி அதற்காக முயற்சித்துக் கொண்டிருந்த வேளையில் ரசூலுல்லாஹல்லா அலி அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் எத்தியோப்பாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும்படி அறிவுறுத்தி அனுப்பி வைத்திருந்தார்கள் எத்தியோப்பாவுடைய ஹிஜிரத்துக்கு பிறகுதான் இந்த அத்தியாயம் இறக்கிவிள்ளப்பட்டிருப்பதை ஹிஜரத்துக்கு முன்னர் இறக்கிவிள்ளப்பட்டிருப்பதை எத்தியோப்பா ஹிஜரத்துக்கு அப்புறமாக மதீனாவுடைய ஹிஜரத்துக்கு முன்னர் இந்த அத்தியாயம் இறக்கில் இதனுடைய ஓட்டங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன பொதுவாக திருக்குறானுடைய வசனங்களை இரண்டு கூறுகளாக நாம் பிரிப்பதுண்டு ஒவ்வொரு அத்தியாயத்தின் முன்னுரையிலும் அதை நாம் குறிப்பிட்டிருக்கிறோம் மக்கியா மதனியா மக்காவில் இறக்கப்பட்டது மதினாவில் இறக்கப்பட்டது இதற்கு இன்னும் கொஞ்சம் உள்ளே நுழைந்து விளக்கம் செல்வதாக இருந்தால் ரசூலுல்லாவுடைய ஹிஜிரத்துக்கு முன்னர் இறக்கில் மக்கியா என்றும் ஹிஜிரத்துக்கு பிறகு இறக்கில் அத்தியாயங்கள் மதனியா என்றும் அறியப்படுகின்றன அந்த வகையில் இது மக்கியா அத்தியாயம் இதிலே அல்லாஹு தாலா ரசூலுல்லாயி சொல்லாஹ் அலஹி வசல்லவர்களுக்கு சில விஷயங்களை அறிவிப்புகளாக கொடுக்கும் தான் முதலாவது என்னவென்றால் இந்த திருக்குர் ஆண் ரசூல் லாஹி சொல்லா அவர்களுக்கு இறக்கப்பட்ட காலத்திலே இருந்து அவர்கள் ஒரு பரபரப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு சிரமங்கள் கொடுக்கப்பட்டன அந்த பரபரப்பான வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களுக்கும் அவர்கள் ஆளாகி கொண்டிருந்த வேளையில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொல்லுகின்றான் நபியே உம்மை நாம் சிரமப்படுத்துவதற்காக நபியே உம்மை நாம் சிரமப்படுத்துவதற்காக இந்த திருக்குறானை இறக்கி வைக்கவில்லை குரான் இறக்கப்பட்டதிலிருந்து நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க உங்களை சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள் சிலர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் இவ்வாறு பல்வேறு சிரமங்கள் சமூக நெருக்கடிகள் இவற்றுக்கு இடையில்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் எனவே வெளித்தோற்றத்திலேருந்து பார்க்குறதுக்கு எப்படி தோணும்னா மக்காவில் உள்ளவர்கள் எப்படி பேசிக்கொண்டார்கள் என்றால் நல்லா இருந்தார் நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார் நல்ல ஒரு கண்ணியமான குடும்பத்தில் பொண்ணு கட்டினார் கதிஜாரதியுல்லாவுக்கு அவர்களை மனம் முடித்தார் அந்த அம்மா இவங்க மேலே அளவு கடந்த பாசம் வசூலுல்லா மேல் வசூல்லாவுக்காக எவ்வளோ பெரிய தியாகங்களையும் செய்யக்கூடிய ஒரு பெரிய தியாக உள்ளம் படைத்த பெண்மணி நல்ல அழகான குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க குழந்தைகள்லாம் ஆரோக்கியமாக செலாமத்தாக ஒழுக்கமான பிள்ளைங்களாக இருக்குது ஒரு கண்ணியமான வாழ்க்கையை சுமூத்தா அப்படியே போய் கொண்டிருக்கும்போது திடீரென்று அவருக்கு ஒரு நபித்துவம் என்று கொடுக்கப்பட்டது குரான் இறக்கப்பட்டதாக சொல்கிறார் அதிலிருந்து அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறார் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள் வசூலில்லா சொல்லுள்ளா அலி செல்லம் அவர்களுக்கு இந்த இது ஒரு கஷ்டமா இல்லை அவங்க உண்மையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த பணிக்கு பிரச்சார பணிக்கு கிடைக்கக்கூடிய அன்றாட வெற்றிகள் இவைகள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுத்து கொண்டுதான் இருந்தது இந்த திருக்குறானை வைத்து ஓதி தொழுகை அவர்கள் இரவிலே வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய வேளையில் அவர்கள் தன்னை வருத்தி கொள்வது உண்டு இப்படி எல்லாம் புறச்சூழல்களை முன்வைத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை இறக்கிறோர்கின்றான் இறை என்றால் அவர்கள் கடினமான சில பாதைகளை கடந்து வந்தாக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதை இறைத்தூதர் மூசா நபி அவர்களுடைய நிகழ்வுகளை சொல்லி எல்லாம் வல்ல அல்லாஹ் ரசூதுல்லாஹல்லா்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய தான் இந்த அத்தியாயத்தின் வசனங்கள் எல்லாம் இருக்கின்றன ஏன் இந்த அத்தியாயத்தில் இறை தூதர் மூசா நபியை பற்றி ரொம்ப விரிவாக ஏன் அல்லாஹ் பேசுகிறான் என்றால் முதலாவது இறை தூதர் நபி அபி அவர்களை பற்றி மக்காவிலே வாழக்கூடிய இணை வைக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு தகவல் தெரிந்திருந்தது எப்படி தெரிந்திருந்தது என்றால் இந்த குறைசுகளெல்லாம் இணை வைத்து வணங்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் மார்க்க ரீதியான விளக்கங்கள் தேவைப்பட்டால் அவர்கள் யூதர்களிடத்திலே சென்றுதான் விளக்கங்களை கேட்பார்கள் அப்படி ரசூல்ல்லாஹல்லாஹ் அலைய் வசல்லம் அவர்களுக்கு எதிராக எதிர்வாதங்களை வைக்க வேண்டும் அவருடைய கோட்பாட்டை முடக்க வேண்டும் என்பதற்கும் கூட அவர்கள் யூதர்களிடத்தில் தான் போய் யோசனைகளை எல்லாம் கேட்டுவிட்டு வந்ததாக நாம் சூரத்துள் என்ற அத்தியாயத்தின் விளக்கத்திலேயே நாம் சொல்லியிருக்கிறோம் இவருடைய எதிர் கேள்வி கேட்கணும் அதுக்கு என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்கலாம் என்று கேட்டுவிட்டு வந்தார்கள் அதற்கு அவர்கள் விளக்கம் சொல்லி அனுப்புவார்கள் எனவே அவர்களுக்கு யூதர்களோடு தொடர்பு இருந்தது எனவே யூத மார்க்கத்தோடு அவர்களுக்கு தொடர்பு இருந்தது அந்த யூத மார்க்கத்தை அறிமுகம் செய்த இறை தூதர் மூசா நபி அவர்களோடு அவர்களுக்கு தொடர்பு இருந்தது ஈசா நபியின் கோட்பாடும் இறைத்துதர் நபியின் கோட்பாடும் நம்முடைய அலைஹி வஸல்லம் ஹாலிசல்லுடைய கோட்பாடும் ஒன்றுதான் தான் வேறு வேறு வழிமுறைகள் தான் வேறு வேறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்டேட் வெர்ஷன் கொடுக்கப்பட்டிருந்தது மார்க்கத்தின் இறுதி வடிவம் காலங்கள் செல்ல செல்ல அப்டேஷன் தேவைப்படும் புதுப்பித்தல் தேவைப்படும் அந்த வகையில் புதுப்பிக்கப்பட்ட இறுதி மார்க்கம் இஸ்லாம் எனவே மார்க்கம் என்கின்ற வழிமுறைகள் தான் வேறு வேறே தவிர நம்பிக்கைகள் கோட்பாடுகள் இவைகளெல்லாம் ஒன்றுதான் எல்லா இறைத்துதர்களுக்கும் எனவே மூசா நபியை பற்றி ஓரளவுக்கு அவர்களுக்கு அறிமுகம் இருந்தது என்பதனால் எல்லாம் வல்ல அல்லாஹாலா இறைத்துதர் மூசா நபியின் வரலாற்றை இங்கே சொல்லி காட்டுகிறான் அதிலே ரொம்ப முக்கியமாக சொல்லுவது அவர்கள் எப்படி இறைத்துதரக ஆனார்கள் என்பதுதான் மூசா நபி எப்படி இறைத்துதர ஆனார்கள் ஊர் மக்களை எல்லாம் இறைவன் ஒன்று திரட்டி இதோ இருக்கிறார் இந்த மூசா இந்த மூசா என்றிலிருந்து உங்களுக்கு இறை ஆவார் என்று ஒரு அசரீரி வாக்காக இறைவன் அறிவித்தானா இல்லை எல்லா மக்களுக்கு மத்தியில் மூசா நபியினுடைய தலைமீது மட்டும் மட்டும் ஒரு ஒளி ஒளி வட்டத்தை இறைவன் பாய்ச்சி இதோ பார் இதோ பார் இவர் தான் மூசா இவருக்குத்தான் நான் நபி பட்டம் கொடுத்திருக்கிறேன் என்று இறைவன் அறிவித்தானா இல்லை யாருமற்ற ஒரு நிலத்தில் தன்னந்தனியாக அவர்களை வரச் சொல்லி நான் உங்களை இறைத்துவதற்காக அறிவித்திருக்கிறேன் என்று மூசா நபியிடம் இறைவன் கூறினான் எந்த அளவுக்கு அவர்களை தன்னந்தனியாக வரச் சொன்னான் என்றால் அவர்கள் தன் மனைவியோடுதான் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் மதியன் நாட்டிலே இருந்து அப்படி வந்து கொண்டிருக்கக்கூடிய வழியில் இரவு நெருங்குகிறது இரவின் கும்பிருட்டு அடுத்த பாதை தெரியவில்லை எப்படி நடந்து போகிறது எப்படி வாகனத்தை ஓட்டுறதுன்னு உங்களுக்கு தெரியலை ஏதாவது வெளிச்சம் கிடைக்குமா என்று அவர்கள் தேடிச் சென்ற வேளையில் தான் எல்லாமல்ல இறைவன் அவர்களுக்கு உன்னை நபியாக ஆக்கியிருக்கின்றேன் என்று அறிவிக்கின்றான் அப்ப மனைவி கூட உடன் இருக்கவில்லை அவர்களோடு நபியாக அறிவிக்கப்பட்ட வேளையில் இப்படி தன்னந்தனியாக ஒரு இரவு வேளையில் அவர்களுக்கு இந்த அறிவிப்பை இறைவன் கொடுத்தான் அதே போலத்தானே இந்த முகமது நபி சல்லுல்லாஹு அலஹி வசல் அவர்களுக்கும் பட்டம் என்கின்ற அவர்கள் இறை தூதை சுமக்கக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டார்கள் இன்றிலிருந்து அவர்கள் இறை தூதர் என்கின்ற அறிவிப்பும் அவர்களுக்கு தனியாகத்தானே கொடுக்கப்பட்டது ஏன் அந்த வித்தியாசம் எந்த வித்தியாசமும் இல்லாத இந்த நிகழ்வை அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் இதை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்களை இறைத்துதரை என்று ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வேதம் இறைவேதமாக இருக்க வாய்ப்புள்ளது என்று ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய யோசனைகளை எல்லாம் யூதர்களிடத்திலே போய் கேட்கிறீர்கள் அப்படியானால் உங்கள் நிலத்தில் உங்கள் மண்ணில் உங்கள் மொழி பேசுகின்ற உங்கள் சமுதாயத்தை சார்ந்த உங்களோடு பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு மாம் மனிதரை நீங்கள் இறைத்தூதர் என்று ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன சிக்கல் மனத்தடை என்ன இருக்கிறது என்கிற அந்த சிந்தனை தூண்டலை அந்த குறைசிகளிடத்தில் இணை வைப்பவர்களிடத்தில் ஏற்படுத்துவதற்காக இறை தூதர் மூசா நபி எப்படி இறை தூதராக அறிவிக்கப்பட்டார்கள் என்பதிலிருந்து இருந்து எல்லாம் வல்ல இறைவன் பல விவரங்களை சொல்கின்றான் ിൽ എൽ കെ എസ് തലമുറകൾ പോറ്റും പന്തം തരം നമ്പിക എൽ കെ എസ് ഗോൾഡ് ഹൗസ് இதுதான் இந்த அத்தியாயம் இறக்கப்பட்ட பின்னணியும் அதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் வைத்திருக்கக்கூடிய கருப்பொருளும் இதுதான் இப்போ நாம் அந்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாம் முதலாவது இந்த அத்தியாயம் சாதித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உலக சாதனை ஒன்று இருக்கிறது இந்த அத்தியாயம் ஒரு உலக சாதனையை நிகழ்த்தி இருக்கிறது அது என்னவென்று நாம் பார்த்து விடலாம் திருக்குறானுடைய கிட்டத்தட்ட எல்லா விரிவுரைகளிலும் இந்த ஒரே தகவலை கொண்டுதான் இந்த முன்னுரை தொடங்குகிறது இபுனு கசீராக இருந்தாலும் தஃசீர் குருத்துவியாக இருந்தாலும் எல்லா தஃப்சீர்களிலும் எல்லா விரிவுரைகளிலும் அந்த வரலாற்று தகவல் சொல்லப்பட்டுத்தான் இந்த அத்தியாயத்தின் முன்னுரை நிறைவுற்று அதன் பிறகுதான் விரிவுரைகள் ஆரம்பிக்கின்றன அதை நாமும் அந்த அடிப்படையில் பார்த்துவிடலாம் இமாம் தாரகுத்னி அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அனசுபுன் மாலிக் ரஜிய சொல்வதாக உமர் ரீல்லாஹ்லானு அவர்கள் ஒரு நாள் வாளை உருவிக்கொண்டு ரசூலுல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை இன்றோடு அவருடைய கதையை முடித்துவிட வேண்டும் ஏனென்றால் அவரால் மக்காவில் பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன என்று முடிவெடுத்து கிளம்பினார்கள் ஏன் உமருக்கு மட்டும் வந்த அக்கறை என்றால் அவர்கள் உமரு உமருடைய பாப்பா ஹத்வாப் இவர்கள்தான் மக்காவில் சமாதானம் செய்து வைக்கக்கூடிய குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் சண்டையிட்டு கொண்டிருக்கூடிய இருவருக்கு இடையிலே சமாதானம் செய்து வைப்பதற்கு கத்தாப் செல்வார் அவருடைய மகன் உமர் செல்வார்கள் அந்த குடும்பத்திலிருந்து தான் போவாங்க அந்த அளவுக்கு இவர்களுக்கு மக்காவில் செல்வாக்கு உண்டு நாம் ஒரு புறத்தில் இங்கே சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் சண்டை சச்சரவற்ற ஒரு மக்காவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் ஆனால் இவர் திடீரென்று ஒரு கொள்கையின் அடிப்படையில் மக்களை பிரிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறாரே நம்முடைய பழைய தெய்வங்களை இவர் பழித்துக் கொண்டிருக்கிறாரே என்று அவர்கள் மீது கோபம் கொண்டு வாளை உருவி கொண்டு போனார்கள் அப்போது செல்ல நான் மிக சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன் செல்லக்கூடிய வழியில் ஒருவர் எதிர்பட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள் இன்ன ஹத்தனக்க ஒவ்வொத்தக்க அது சபவ் உங்களுடைய மச்சானும் உங்களுடைய சகோதரியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் அவர்கள் மதம் மாறி விட்டார்கள் அவர்களை போய் நீங்கள் என்னவென்று பாருங்கள் என்று கூறினார்கள் உடனே வேக வேகமாக தன்னுடைய சகோதரியின் வீட்டுக்கு உமரதியுல்லா அவர்கள் வந்தார்கள் அங்கே இன்னொரு மனிதரும் கூட இருந்தார் அவர் பெயர் ஹப்பாப் இந்த ஹப்பாப் அவர்கள்தான் உமரதியுல்லாவுடைய மச்சானுக்கும் தங்கச்சிக்கும் குரானை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள் அதுவரைக்கும் இறக்கப்பட்ட திருக்குரானுடைய பிரதிகள் அதை வைத்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள் குரான் ஒரு தொகுப்பாக அப்போது இருக்கவில்லை கதவை தட்டி உள்ளே வருவதற்கு அனுமதியை கேட்கும்போது கதவை பூட்டிருப்பதை பார்த்துவிட்டு அனுமதி கேட்கும்போது ஹப்பாபு போய் ஒளிந்து கொண்டார்கள் இந்த இருவரும் குரானுடைய எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்களையெல்லாம் ஒழித்து வைத்துக் கொண்டார்கள் உள்ளே வந்த உமரதுல்லானோடு ஏதோ ஓதுகின்ற சப்தம் கேட்டதே என்னவென்று கேட்டார்கள் இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை இல்லை நான் கண்டிப்பாக கேட்டேன் அதை எடு எனக்கு கொடு நாம் பார்க்க வேண்டும் என்று அதை எடுக்க முற்பட்ட வேளையில் நீ ஒரு அசிங்கமான அருவருப்பான கோட்பாட்டை சுமந்திருப்பவர் நீ போய் குளிச்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு வாங்க அப்பதான் இதை தருவேன் என்று கூறுகிறார்கள் சகோதரி வந்தவர்கள் திறந்ததை படிக்கின்றார்கள் அங்கே சூரா தாஹா என்ற அத்தியாயத்தை தான் உமரதி அல்லாஹனுடைய சகோதரி ஃபாத்திமா பித்து ஹத்தாபுக்கும் அவருடைய மச்சானுக்கும் ஹபாப் ரதி சொல்லி சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள் அதுக்கு முன்னர் கொஞ்சம் கலைவரம் எல்லாம் நடக்கிறது கொஞ்சம் அடிதடி எல்லாம் நடக்கிறது அடிதடி என்றால் தாக்குபவர் உமர் தான் வரலாற்றில் ஒரு வரி என்னவென்றால் இவம் தாரகுத்தினி பதிவு செய்கிறார்கள் மின தமி சகோதரியை அடித்து சகோதரியின் இருந்து உதிரம் வெளி வருவதை பார்த்த பிறகு உமரதியுள்ள வருத்தப்பட்டார்களாம் இப்படி நம்ம தேவையில்லாமல் ஒரு பொம்பளை பிள்ளையை நம்ம கை நீட்டி அடிச்சிட்டோமே நம்முடைய வீரத்தை அங்க காட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டதற்கு பிறகுதான் அந்த குரான் எழுதி எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருள் ஒட்டகத்தின் தோலோ அல்லது எலும்போ அதை கேட்கிறார்கள் அதை எடுத்து தர மறுக்கிறார்கள் பிறகு குளித்து விட்டதை படிக்கக்கூடிய வேளையில் தான் அல்லாஹுத் அவருடைய உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றான் உள்ளத்தை மா உள்ளத்திலே அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தியதற்கு பிறகு கபாப் ரதி அல்லாஹுத் அவர்கள் சொன்னார்களாம் உமர் ரதி அல்லாஹளை பார்த்து ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் நேற்றைய தினம் துவா செய்தார்கள் ஒரு துவா அந்த துவாவுக்கு உரியவராக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான் ஓல்லாஹி இன்னில அர்ஜு ஐய கூன் நபி ஹஸ் கேட்ட துவாக்களில் உமக்குரியதை அந்த துவாவாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் இன்னி சமயத்துஹூ அம்சி வகுவையூழ் நேற்றைக்கு ரசூலுல்லா துவா செய்தார்கள் அல்லாஹுமா அல் இதில் யா அல்லா அபு ஜஹில் அல்லது உமர் இந்த இருவரில் ஒருவரை இஸ்லாத்துக்கு தந்து இஸ்லாத்துக்கு நீ வலிமை சேர்ப்பாயாக என்று ரசூருல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டார்கள் ஏனென்றால் இருவரும் அங்கே செல்வாக்கு மிக்கவர் ஆனால் இந்த உலக அதிசயத்தில் பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டிய உமரலி அவர்களை அப்போது இஸ் முஸ்லீமாக்க வேண்டும் என்று இறைவன் நாடிவிட்டான் அந்த அபு ஜஹிலை இஸ்லாத்தின் முதல் எதிரியாகவே இறைவன் வைத்து விட்டான் பின்னர் உமரதியுல்லாஹுத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அதன் பிறகு ரசூலுல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை தேடி சென்றார்கள் தேடி சென்றவுடன் வந்திருப்பவர் தாக்க வந்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டு அவர்கள் சஹாபாக்கள் வேறு மாதிரியாக எதிர்கொள்ள முற்படுகின்ற போது உமரதி அல்லாஹ் அவர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை அறிவித்தார்கள் என்பது இந்த அத்தியாயம் உலகத்தில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாதனை உமரதி அல்லாஹூத்து அலாமுனுடைய வருகைக்கு பிறகு மக்காவில் முஸ்லீம்கள் ஓரளவுக்கு கண்ணியத்தை பெற்றார்கள் பகிரங்கமாக தாக்கப்படுகின்ற பகிரங்கமாக சித்திரவதை செய்யப்படுகிற நிலை தடுக்கப்பட்டது ஏனென்றால் ஒரு முஸ்லீமுக்கு பகிரங்கமாக சித்திரவதை செய்யப்பட்டால் அங்கே உமரதில்லாவுக்கு வருவார் வந்து நியாயம் கேட்பார் என்பதற்காக பகிரங்கமாக சித்திரவதைகள் செய்யப்பட்ட அந்த நிலை முடிவுக்கு வந்தது இது ஒரு முன்னேற்றம் உமரதியுல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இஸ்லாம் முன்னேற்றம் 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 முன்னேற்றத்தை மட்டுமே அடைந்து கொண்டிருந்தது எனவே அப்படிப்பட்ட ஒரு உலக சாதனையை நிகழ்த்திய அத்தியாயங்களில் ஒன்றாக இந்த அத்தியாயத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது இப்போது இந்த அத்தியாயத்தினுடைய வசனங்கள் என்ன சொல்கின்றன என்கின்ற பொருளை நாம் பார்த்து விடுவோம் முதல் எட்டு வசனங்கள் கூட நான் அதனுடைய பொருளை மிரோட்டமாக பார்த்து விடலாம் முதல் வசனம் தாஹா தாஹா என்று சொன்னால் இது அலிஃப்லாம் மீம் அலிஃப்லாம் மீம் ரா அலிஃப்லாம் மீம் சுவாத் இப்படி சில அத்தியாயங்களுக்கு முன்னர் அல்லாஹு தலா எடுத்து கூறுகின்ற துண்டு துண்டு எழுத்துக்கள் சின்ன சின்ன எழுத்துக்கள் இவற்றுக்கு எந்த பொருளும் வரையறுத்து நாம் சொல்ல முடியாது இது திருக்குறானுடைய இரகசியங்களின் வகையை சார்ந்தது என்று பேரறிஞர் ரஜினவி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் திருக்குறானுடைய ரகசிய வகைகளை சார்ந்தது இதுக்கு நம்ம பொருள் தெரியாது என்று பெரும்பாலான அறிஞர் பெருமக்கள் இதன் ரகசியங்களை அல்லாகவே அறிந்தவன் என்று முடித்து விடுகிறார்கள் குறிப்பாக இந்த தா ஹா என்பது ரசூலுல்லாஹி சல்லு அலஹி வசல்லம் அவர்களுடைய பட்ட பெயர்களில் ஒன்று அவருடைய சிறப்பு பெயர்களில் ஒன்று தாகா ரசூலேன்னு நம்ம வந்து பாடல்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் தாகா என்பது அவருடைய சிறப்பு பெயர்களில் ஒன்று என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது தாஹா என்று சொன்னால் ஐயுஹர் ரஜுல் மனிதரே ஓ இன்ன மனிதரே என்று ஒரு மனிதரை விழிக்கின்ற ஒரு மனிதரை கூப்பிட்டு ஒரு கருத்தை சொல்லப் போகின்ற இதுக்கு முன்னாடி ஒரு மனிதரை கூப்பிடுவோம் அல்லவா அதற்குத்தான் தாஹா என்று சொல்வது என்று இனு அப்பாஸ் ரஜு உத் பாகத்லான் திருக்குறானுக்கு விரிவுரை சொல்வதில் நபித்தோழர்களில் முதன்மையாக இருக்கின்ற அப்துல்லா அபின் மசூத் அப்துல்லா அபிபு அப்பாஸ் ரஜியூத் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் மொத்தத்தில் இதனுடைய உண்மை பொருட்களை அல்லாகவே அறிந்தவனாக இருக்கின்றான் என்று நாம் முடித்து விடுவது நல்லது அல்லாஹ் அதற்கடுத்து கூறுகிறான் பாருங்கள் ரெண்டாவது வசனம் நாம் இந்த திருக்குறானை உமக்கு இறக்கி வைத்தது உங்களை சங்கடப்படுத்துவதற்கு அல்ல உங்களுடைய பாக்கியங்களை நீங்கள் இழக்க வேண்டும் என்பதற்காக அல்ல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு இயல்பான வாழ்க்கை அந்த இயல்பு வாழ்க்கையிலிருந்து உங்களை ஒரு சிரமம் நிறைந்த வாழ்க்கையிலே தள்ளுவதற்காக அல்ல வெளித்தோற்றம் அப்படி தெரியும் நல்லா இருந்துக்கிட்டு இருந்தாங்க மனைவி மக்கள் குழந்தை ஊட்டிகள் நல்ல கண்ணியமான ஒரு மரியாதை மக்காவில் அப்படி ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும்போது குரானை இறங்கியதற்கு பிறகுதான் அவருடைய வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது வெளித்தோற்றத்தில் பார்க்குறதுக்கு அப்படித்தான் தெரிஞ்சுது அதனால் எல்லாம் குறிப்பிடுகிறான் அன்சல் நான் அழிக்க ஷ்பா நம்பியை உண்மை சிரமப்படுத்துவதற்காக நாம் இந்த திருக்குறானை இறக்கி வைக்கவில்லை திருக்குறானை ஓதுவதால் அதை பின்பற்றுவதால் ஒருவன் சிரமமடைய மாட்டான் அதுக்கடுத்து இல்லா ததிக்கிற தன்லி எக்ஷா நாம் இந்த திருக்குறானை இறக்கியதற்கு காரணம் யார் இறைவனுக்கு அஞ்சியும் பணிந்தும் நடக்கிறாரோ அவருக்கு ஒரு நல்லுறையாகத்தான் இதை இறக்கி இருக்கிறோம் திருக்குறான் என்பது ஒரு அறிவுரை அது யாருக்கு அறிவுரை இறைவனுக்கு அஞ்சி நடப்பவர்களுக்கு அறிவுரை இறைவனுக்கு பணிந்து நடப்பவர்களுக்கு அறிவுரை எனவே இது ஒரு அறிவுரை இது யாரையும் சிரமப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட வேதம் அல்ல இதை யார் கொடுத்தா தன் ஜீலம் மிம்மன் உயர்ந்த வானங்களையும் இந்த பூமியையும் யார் படைத்தானோ அந்த இறைவனிடமிருந்து இந்த சூரா இந்த திருக்குரான் இறக்கில் விடப்பட்டிருக்கின்றது வானங்களை படைத்தவன் பூமியை படைத்த இறைவன் அந்த இறைவன் இந்த திருக்குரானை இறக்கி வைத்திருக்கின்றான் என்றால் அவனுக்கு தெரியாதா இதனால் வந்து இவர் சிரமப்படுவார் அவர் கஷ்டப்படுவார் என்பது கஷ்டப்படுத்துவது பூமியையும் வானங்களையும் படைத்த இறைவனின் நோக்கமாக இருக்க முடியுமா எனவே கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல சிரமப்படுத்துவதற்காக அல்ல உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை சிதைப்பதற்காக அல்ல மாறாக ஒரு உயர்ந்த லட்சியத்துக்கு அந்த உயர்ந்த லட்சியம் என்ன பல்வேறு வகையான அடிமைத்தனங்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை அடிமை தலை அறுத்து அவர்களுக்கு விடுதலையை பெற்றுத்தரத்தான் இந்த வேதத்தை இறக்கிய விளினான் எப்படி இறைத்துதர் மூசா நபி ஃப்ராவுனுக்கு அடிமைப்பட்டு கிடந்த இசைவேல் சமுதாயத்து மக்களை மீட்பதற்கு இறைத்துதராக ஆனார்களோ அதுபோல நீங்கள் வாழுகின்ற இந்த மக்காவில் பல்வேறு வகையான சிந்தனைகளுக்கு அடிமைப்பட்டு மக்கள் வாழ்கிறார்கள் அவர்களை மீட்கத்தான் இந்த குரான் இறைக்கி விடப்பட்டிருக்குது உங்களை சங்கடப்படுத்துவதற்காக அல்ல என்பதை எல்லாம் இறைவன் கூறுகிறான் இது முதல் நான்கு வசனங்கள் இந்த முதல் நான்கு வசனங்களின் பொருளை மட்டும் இப்போது நாம் பார்த்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னர் வரக்கூடிய வசனங்களின் பொருளையும் அதனுடைய விளக்கங்களையும் வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம் எல்லாம் வல்ல எகே இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டுமாக ஆல் திஸ் மொழி கோல் திஸ் சீநகரல் கேஎஸ் என்பது புதிய மொழி கலைமறை நங்க கலைமறை சீநகரல் நகைகள் தரும் கரை எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கே எஸ் தலைமுறைகள் போற்றும் பந்தம் தரம் நம்பிக்கை டி நகர் எல்கே எஸ் கோல்ட் ஹவுஸ் சென்னை